மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ராமதாஸை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிச்சிருக்காங்க Superstar Rajinikanth அவர்கள். இதுதான் தலைவர் Rajinikanth அவர்களுடைய குணம். கட்டாயமாக இந்த குணம் யாருக்குமே வராது. எதிரிகளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? புராணங்கள்லையும் இதிகாசத்துலையும் வேணால் நம்ம பார்த்துருப்போமே தவிர நிஜ வாழ்க்கையில் யாரையும் நம்ம அப்படி பார்த்ததில்லை. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்கள் நிஜ வாழ்க்கையிலையுமே ஒரு ஞானியாக தான் வாழ்கிறாங்க. அவரால் மட்டும்தான் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் செய்ய முடியும். ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பாபா படத்தின் போது என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தாங்க பாமகவினர், அதுலேயும் ராமதாஸ் பண்ண வேலைகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தலைவரோட ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் தெரியும். பாபா படப்பெட்டியை தூக்கிட்டு போனதாக இருக்கட்டும், அல்லது பாபா திரைப்படத்தை திரையிடும் திரையரங்குகளுக்கு தீ வச்சதாக இருக்கட்டும், கொஞ்சம் நஞ்ச பிரச்சனையாக பண்ணாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள். அப்படி இருந்தும் அதையெல்லாம் மறந்து Superstar இப்போது ராமதாஸ் அவர்களிடம் நலம் விசாரிச்சிருக்காங்க. அதுவும் தலைவர் ஆன்மீக பயணமாக இமயமலைக்கு போயிருக்காங்க. அங்கேருந்தும் கூட தலைவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இவரை நலம் விசாரிச்சிருக்கார் அப்படின்னா உண்மையிலேயே இது தலைவருக்கு மட்டுமே இருக்கும் மிகப்பெரிய குணம். இதனால தான் தலைவரை அவருடைய ரசிகர்கள் மனிதராக பார்க்காம மகானாக பார்க்குறாங்க.